மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த தேர்தல் வந்துவிட்டது என்று நினைத்து இப்போதிருந்து வேலையை தொடங்குங்கள். இந்த கூட்டமே நான் எப்படி கருதுகிறேன் என்றால், 2026 தேர்தல் பிரச்சார கூட்டம் தொடங்கிவிட்டது என்று நான் கருதுகிறேன். ஒருவேளை நான் இப்படி சொல்லலாம், தற்செயலாக அது சங்கரன் கோயிலில் தொடங்கி இருக்கிறது. இங்கே இருந்து அது பரவ வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இந்த உணர்வை ஊட்ட வேண்டும். இன்னும் ஓராண்டு இருக்கிறதே என்று சோம்பி இருந்துவிடக் கூடாது. நம்முடைய எதிரிகள் இன்னும் ஒரு 6 மாதங்களுக்கு பிறகு யார் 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 யாரோடு சேருவார்கள் என்று சொல்ல முடியாது. பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. நான் அறிந்தே சொல்லுகிறேன். எப்படியாவது ஒன்று சேர்ந்தாவது திமுகவை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறோடு இருக்கிறார்கள். மக்களுக்கு நன்மை செய்த காரணத்தால் மக்கள் திமுக கழகத்தோடு இருக்கிறார்கள். எனவே திமுக கழகத்தின் வலிமை என்பது மக்களுக்கானதுதான். ஆனால் மக்களுக்கு அதை நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டும். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த 2 வரிகளை நினைவைத்துக் கொள்ளுங்கள். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, நினைவூட்டி கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. எண்ணி பாருங்கள், படிக்கிற பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டம், முதல்வன் திட்டம். படிக்கிற பிள்ளைகளுக்கு சிலர் கேட்கிறான், முந்தியெல்லாம் தங்கம் கொடுத்தாங்களே, இப்போ அதை இந்த அரசு நிறுத்தி விட்டதே. உண்மைதான், தங்கத்தை கொடுத்தால் அதை நாம் பாதுகாக்க வேண்டும், கல்வியை கொடுத்தால் அது நம்மை பாதுகாக்கும். தங்கம் கொடுப்பதை விட கல்வி கொடுப்பதே நம்மை பாதுகாக்கும், எதிர்காலத்தை வளப்படுத்தும். நினைத்து பார்த்து நினைத்து பார்த்து தான் செய்கிறார். நமக்கு அதாவது எதிரே சரியான தலைவர் இல்லை என்று சொன்னேன். நமக்கு ஒருவருக்கு இருவராக 2 தலைவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய மூத்தவர் மட்டுமல்ல, இளையவரும் சின்னவரும் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற, மக்களிடத்தில் பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கிற தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் சாமியார்கள் எல்லாம் தூங்கவே இல்லை. எனவே வலிமையான செயலாற்றுகிற திறனும் நெஞ்சு உறுதியும் கொள்கை உரமும் கொண்ட தலைமை கிடைத்திருக்கிறது. நண்பர்கள் சொன்னது போல நான் உண்மையாக கூறுகிறேன் நண்பர்களே, தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளிலும் பூத்து கமிட்டியை போடுவது எல்லா கட்சிகளாலும் முடியாது. 234 தொகுதியிலையும் அத்தனை வாக்குச்சாவடியிலும் ஒரு வாக்குச்சாவடிக்கு 10 பேரை கொண்டு போய் நிறுத்த முடியும் என்றால் அது திமுகவால் தான் முடியும். பரந்து விரிந்திருக்கிற கிளைகள் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சிற்றூரை காட்டுங்கள். இருவண்ண கொடி பறக்காத ஏதேனும் ஒரு சிற்றூர் தமிழ்நாட்டில் உண்டா? நான் மாநகரத்தை நகரத்தை கேட்கவில்லை, சின்னஞ்சிறு கிராமத்திற்கும் இன்றைக்கும் நான் உண்மையாக சொல்லுகிறேன் நண்பர்களே, எனக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கிற வரவேற்பு, நான் எந்த கிராமத்திற்கு போனாலும் ஓடி வந்து 2 பேர் கை கொடுக்கிறார்களே, இருவண்ண கொடியின் கீழ் நின்று பேசுவதால் நான் பெற்ற பெருமை அது.
திமுகவினர் தமிழ்நாடு எங்கும் இருக்கிறார்கள். நாம் பணியாற்ற வேண்டும். இருந்தால் போதாது, பணியாற்ற வேண்டும், மக்களிடம் சொல்ல வேண்டும். 2026க்கான பணிகள் இன்றிருந்து இங்கிருந்து தொடங்குகின்றன. மீண்டும் அந்த வரியை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன். 26இல் 200 எழுதுவோம் புதிய வரலாறு. நன்றி, வணக்கம்.